வணக்கம். இன்றைக்கி பதிவில் நாம் மதுரை ஸ்பெஷல் கழனி புளிச்சாறு, அதை வந்து ரசம் மாதிரி வைக்கக்கூடாது, அதை எப்படி முறைப்படி செய்யணுன்றது தான் இன்றைக்கி பதிவில் நாம் பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இந்த கழனி புளிச்சாறு முறைப்படி பார்த்தா நம்ம அரிசி களையிற தண்ணியில் தான் வைக்கணும். இப்போ வாங்குகிற அரிசியை நம்ம நேரடியாக கழுவி முதல் தண்ணியை அந்த மாதிரி எடுக்க முடியாது. அதனால் நல்லா பிசைஞ்சு அழுத்தி கழுவி முதல் தண்ணியை நீங்கள் கீழே ஊற்றிடுங்க. இல்லை எனக்கு அதிகமாக ஸ்டார்ச் வருதுன்னா ரெண்டு தடவை நீங்கள் அலம்பி கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு ரெண்டு கப்பு போல் தண்ணீர் சேர்த்துடலாம். இல்லை ஒன்றரை கப்பு போல் தண்ணீர் சேர்க்கலாம். ஒரு பத்து நிமிஷம் விட்டுடுங்க. பத்து நிமிஷத்துக்கு கழித்து நல்லா அந்த அரிசியை களைஞ்சி அந்த தண்ணியை நம்ம வடித்து எடுத்துப்போம். இந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்டார்ச் தண்ணி இருந்தால் போதும். இதில் ஒரு எலுமிச்சைப்பழ அளவுக்கு புளியை வந்து சேர்த்து நல்லா கரைச்சிருங்க. இதை கரைச்சி நாம் அப்படியே இந்த அளவு தண்ணியை நம்ம அப்படியே வந்து எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப புளிப்பு இருக்கக்கூடாது, சரியான பதத்தில் புளி தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வாணலி சூடு பண்ணிவிட்டு நாம் எண்ணெய் சேர்த்துடலாம். இதில் வந்து கொஞ்சம் கூடுதல் எண்ணெய் இருந்தால் தான் அதோடைய சுவை நல்லா இருக்கும். அதனால் ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் தாராளமாக நீங்கள் சேர்க்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு, அதே மாதிரி கொஞ்சமாக மல்லி விதை தட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மல்லி விதையை தட்டி சேர்க்கலாம், வாசமாக இருக்கும். இதுக்கு காரத்துக்கு காஞ்ச மிளகாய் மட்டும்தான் நம்ம இதற்கு முதன்மையாக சேர்க்கணும். அதனால் நான் ஒரு எட்டு காஞ்ச மிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன், விதையை நீக்கிட்டு. ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு நாலு பூண்டு, பூண்டு சேர்க்காமலும் இதை செய்யலாம். ஒரு நாலு பூண்டு வாசத்துக்கு, பூண்டு தட்டிட்டெல்லாம் சேர்க்கக்கூடாது. இதில் கொஞ்சம் கூட ரசத்தன்மையோடைய டேஸ்ட் வந்து வந்துடக்கூடாது. அதே மாதிரி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணக்கூடாது. இதுதான் அவங்க வந்து முறைப்படி கிராமத்தில் வந்து செய்கிறது. சின்ன வெங்காயம் தான் சேர்த்து வதக்குவாங்க. நான் வந்து ஒரு அரை கப்பு போல் சின்ன வெங்காயம் நறுக்கி கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கிடுறேன். இதில் வெங்காயம் நல்லா வதங்கணும். பாதி வதங்கிட்டெல்லாம் நம்ம செய்யக்கூடாது, அதனால் நல்லா வதக்கிடணும். இதே வந்து எங்கள் வீட்டில் எங்கள் மாமியார் இங்கே மதுரையில் அவங்க இதை அவங்க அம்மா நான் பாட்டியெல்லாம் வந்துட்டு ஒரு நூற்றி ஒரு வயசு வரைக்கும் எங்கள் கூட இருந்தாங்க. அவங்க எப்போவுமே இந்த மாதிரி தான் செய்வாங்க. பாட்டி வந்து பூண்டு கூட சேர்க்க மாட்டாங்க. அதனால் அவங்க பூண்டு இந்த பெருங்காயத்தூள்லாம் அதிகமாக இதிலெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. எங்கள் மாமியார் சேர்ப்பாங்க. நான் அந்த மாதிரி ஸ்டைல்லே உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ அந்த புளி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதில் தண்ணி எதுவும் நம்ம கலக்க தேவையில்லை. நம்ம புளி வந்து கரைச்சி வைக்கிற தண்ணி பதம் தான். இதை அப்படியே விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுறணும். இதை வந்து அவங்க மண் சட்டியில் வச்சு இதை வந்து ஒரு நாலஞ்சு நாள் வெளியிலே தான் வச்சுருப்பாங்க. அவ்வளோ நல்லா இருக்கும், சுவையாகவே இருக்கும். இதை பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பித்து அது அப்படியே கொஞ்சம் வற்றி வரணும். மேலே வந்து எண்ணெய் வந்து பிரிய ஆரம்பிக்கும் பாருங்கள். ரொம்ப கட்டியாகிடக்கூடாது, புளி சாதத்துக்கு கிண்டுற மாதிரி. அந்த மேலே வந்து எண்ணெய் தெளியறது நமக்கு நல்லா தெரியும். அதனால தான் இதுக்கு கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் சேர்க்கணும்னு சொன்னது. அந்த எண்ணெய் தெளிய ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் வந்து நாம் ஆஃப் பண்ணிவிடும். அந்த புளியோட பச்சை வாசனை போயிட்டு அந்த மிளகாயோட காரம் எல்லாம் அதில் நல்லா இறங்கி இது வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய kazhani pulicharu Madurai special ready. ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் இந்த பொங்க சோறு, வெறும் சாதத்தை மட்டும் பொங்கி அதுக்கு இந்த புளிச்சாறு வச்சு சாப்பிடுவாங்களாம். நீங்களும் செய்து பாருங்கள். உங்களுக்குமே பிடிச்சிருந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.